ஹலோ மக்களே, திராட்சை சீசன்லேயே நம்ம உலர் திராட்சை வீட்டிலேயே செஞ்சு வைக்கலாமா? குழந்தைங்களுக்குலாம் இதை வந்து கொடுங்க, கெமிக்கல்ஸ் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு 1 kg வந்து திராட்சை வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப வந்து புளிப்பு இல்லாத திராட்சையாக வாங்கிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த திராட்சையை எல்லாத்தையுமே வந்து எடுத்துருங்க. ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அழுகல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா 2 தடவை நம்ம வந்து வாஷ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கைப்பிடி நிறைய கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு தண்ணி வந்து பிடிச்சிக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் இந்த உப்பு தண்ணியிலே விட்டுடுங்க. கிரேப்ஸில் வந்து டேரெக்டாக வந்து மருந்து வந்து அடிப்பாங்க. அதனால இந்த மாதிரி உப்பு தண்ணியில் ஊற வைக்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு திரும்ப 2 தடவை தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் அந்த ஈரத்தை எல்லாமே ஓரளவுக்கு வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய கிரேப்ஸ் எல்லாமே வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சா போதும். அதுக்கு மேலே இது வேகணுன்ற அவசியம் கிடையாது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சு 7லேருந்து 8 நிமிஷம் வந்து வச்சுக்கோங்க. கிரேப்ஸ் வந்ததுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி வந்திருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இருத்து எடுத்துடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை நீங்கள் எடுத்து பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. நல்ல ஒரு அகலமான தட்டு இல்லைன்னா வெள்ளை கலர் துணியில இதை நம்ம வந்து போட்டு காய வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டே நீங்கள் எடுத்துகிட்டு போய் வெயில வைங்க. நல்ல வெயில் இருக்கிற டைமில் வைங்க. அப்போ தான் அந்த ஈரம் எல்லாமே உங்களுக்கு வந்து உறிஞ்சிட்டு அது வந்து காய ஆரம்பிக்கும். எனக்கு இந்த கிரேப்ஸ் காயறதுக்கு 4 நாள் ஆச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வெயிலில் வச்சிருங்க. வெயிலில் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் டே எந்த கையுமே நம்ம வைக்க தேவையில்ல. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தடவை ஸ்பூன் இல்லைன்னா கை வச்சு நீங்கள் வந்து இடத்த வந்து மாற்றி விட்டுருங்க. ஏன்னா கீழே வந்து அப்படியே அந்த ஈரம் வந்து இருக்கும். அந்த ஈரம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம கை வச்சு ஒரு தடவை வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு இன்னும் 2 நாளைக்கு வந்து காய வைங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. 1 kg grapes எனக்கு இவ்வளோ தான் வந்துருச்சு. எவ்வளோ நல்லா வந்து காஞ்சிருக்கு பாருங்க. கண்டிப்பாக இந்த சீசனில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.